வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். சில அத்தியாவசிய பொருட்களுக்கு உச்ச கட்டுப்பாடு விலை நிர்ணயம். அஞ்சல் மூல வாக்களிப்பு முதலாம் நாள் நிறைவு. பதிமூன்றாம் திகதி முதல் பதுளை பாடசாலைகளுக்கு விடுமுறை. படகு கவிழ்ந்து விபத்து, இளைஞர் ஒருவர் மாயம். தூய்மை பணியாளர் வேலைக்கு விண்ணப்பித்த பட்டதாரிகள். யுக்ரைன் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் ஐம்பத்தி ஒரு பேர் பலி. பதக்கப்பட்டியலில் சீனா தொடர்ந்தும் முதலிடம். ராஜஸ்தான் அணிக்கு புதிய தலைமை பயிற்சியாளர். இனி விரிவான செய்திகள். சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் உச்சக்கட்டுப்பாடு விலைகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ கிராம் கோதுமை மாவின் விலை நூற்றி அறுபத்தி இரண்டு முதல் நூற்றி எண்பத்தி நாலு ரூபாவாகவும், ஒரு கிலோ கிராம் வெள்ளை சீனி இருநூற்றி முப்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ கிராம் பருப்பு இருநூற்றி எழுபது முதல் முன்னூற்றி மூன்று ரூபாய் வரையிலும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராம் நூற்றி எண்பது முதல் இருநூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், நானூறு கிராம் பால்மாவின் விலை தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாதகல் கடற்பகுதியில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இன்று அதிகாலை இரு இளைஞர்களுடன் கடற்றொழிலுக்கு சென்ற படகொன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஒருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்துள்ள நிலையில் மற்ற இளைஞன் காணாமல் போயுள்ளார். அவரை தேடும் நடவடிக்கைகளில் கடற்படையினரும் மீனவர்களும் இணைந்து ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பதுளை பாடசாலைகளுக்கு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்படுவதாக உவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் காமினி மகிந்தபால ஜோபியஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பதுளை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் பதுளை விசாகா பெண்கள் உயர்தர பாடசாலை ஆகியன இம்மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை விக்ரமகாதேவி மகளிர் உயர்தர பாடசாலை மற்றும் பதுளை ஊவா உயர்தர பாடசாலை ஆகிய பாடசாலைகளுக்கு பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி விடுமுறை வழங்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட மாவட்டத்தில் உள்ள ஏனைய பாடசாலைகள் எதிர்வரும் இருபதாம் தேதி விடுமுறை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் முதலாம் நாள் இன்று நிறைவடைந்துள்ளது. காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமான அஞ்சல் மூல வாக்களிப்பு மாலை நாலு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் நாளை மற்றும் நாளை மறுதினங்களுக்கும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
குறித்த தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு எதிர்வரும் பதினோராம் திகதி மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் வாக்களிப்பதற்கான மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கு ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு அரசு உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஹரியானா மாநிலத்தில் அரசு அலுவலகங்களில் குப்பைகளை அகற்றும் தூய்மை பணியாளர் வேலைக்கு ஒன்று தசம் இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரிகளும் நாற்பத்தனாயிரம் இளங்கலை பட்டதாரிகளும் இதற்கு விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேலைவாய்ப்பின்மை காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிகரிக்கும் வேலையின்மை ஆளும் கட்சி கண்டுகொள்ளாமல் இருப்பதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி கண்டனம் வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மத்திய பகுதியில் உள்ள போல்டாவா நகரில் ரஷ்யா மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஐம்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர். இராணுவ நிர்வாகம் ஒன்றின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது அருகிலிருந்த வைத்தியசாலை ஒன்றும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒழுகி எழுப்பப்பட்ட போதிலும் அங்கிருந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கு போதுமான நேரம் இருக்கவில்லை என உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள யுக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யாவுக்கு பதிலளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை நடத்தி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாரிஸில் இடம்பெற்று வரும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை இடம்பெற்ற போட்டிகளின் அடிப்படையில் பதக்கப்பட்டியலில் சீனா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. சீனா இதுவரை ஐம்பத்தி மூன்று தங்கம், நாற்பது வெள்ளி மற்றும் இருபத்தி இரண்டு வெண்கல பதக்கங்கள் அடங்கலாக நூற்றி பதினைந்து பதக்கங்களை பெற்று முதலிடத்தில் உள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ள பெரிய பிரித்தானியா முப்பது தங்கம், பதினெட்டு வெள்ளி மற்றும் பதிமூன்று வெண்கல பதக்கங்கள் அடங்கலாக அறுபத்தி ஓரு பதக்கங்களை பெற்றுள்ளது. அமெரிக்கா இருபது தங்கம், இருபத்தி இரண்டு வெள்ளி, பதினோரு வெண்கல பதக்கங்கள் அடங்கலாக ஐம்பத்தி மூன்று பதக்கங்களை பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளது. இதுவரையில் ஒரு வெள்ளி பதக்கத்தை மாத்திரம் வென்றுள்ள இலங்கை இந்த பட்டியலில் அறுபதாவது இடத்தில் உள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான ராகுல் டிராவிட் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டார். இதனால் அவரால் I P L அணிக்கு பயிற்சியாளராக செயற்பட முடியவில்லை. அண்மையில் நிறைவடைந்த இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்துடன் அவரது தலைமை பயிற்சியாளர் பதவிக்காலம் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து I P L அணிகளில் ஏதாவது ஒரு அணிக்கு பயிற்சியாளராக செயற்படுவார் என எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு இடம்பெறவுள்ள I P L தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைமையில் பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.